Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, திவ்யா திருமணம். பொதுவாக இது எல்லா ஃபேமிலிலையும் நடக்கிற ஒரு கான்வர்சேஷன் தான். அதாவது கல்யாண பேச்சு வரும்போதே பொண்ணுங்க கிட்ட கேட்பாங்க. அப்போ அந்த பொண்ணு என்ன சொல்கிறா அப்படிங்கிறது தான் முக்கியம். அப்படி இந்த பொண்ணு என்ன தான் சொன்னா, அவங்க அப்பா கல்யாணத்துக்கு சம்மதிச்சாரா இல்லையா கேட்கலாமா? திவ்யா திருமணம். சந்தியாவதனம் முடித்து சாமி கும்பிட்டு சாப்பாடெல்லாம் முடித்து சாவகாசமாக வந்து அமர்ந்த பரமசிவம் எதிரில் பவ்யமாக வந்து அமர்ந்தாள் திவ்யா. வயசு 27, பொறியியல் படிப்பு, அயல்நாட்டு இந்திய கம்பெனி ஒன்றில் அரை லட்சத்திற்கு மேல் சம்பளம். நடுநெற்றியில் வட்ட அகல பொட்டு, நெற்றி உச்சியில் உள்ள வகிட்டினோரம் கொஞ்சமாய் குங்குமம், மடிசார் புடவையில் மங்களகரமாக அவள் அம்மா காயத்ரி அடுப்படி வேலையெல்லாம் முடித்துவிட்டு கணவன் அருகில் வந்து அமர்ந்தாள். ஆச்சாரமான குடும்பம். ஞாயிற்றுக்கிழமை விடுப்பு. அம்மா அப்பாவை இப்படி சேர்த்து பார்ப்பதற்கு சந்தோஷமாக இருந்தது திவ்யாவிற்கு. பரமசிவம் எதிரில் டீப்பாயில் இருந்த அன்றைய தினசரியை எடுத்து படிக்க விரித்தார். அப்பா, திவ்யா மெல்ல அழைத்தாள். என்னம்மா? விரித்த தினசரியை விரித்தபடி கேட்டார். நான் உங்ககிட்டையும் அம்மா கிட்டையும் கொஞ்சம் பேசணும். பேசு. தினசரியை இறக்கினார். மடித்தார். நான் ஒருத்தரை காதலிக்கிறேன். அவள் சுற்றி வளைக்காமல் நேரடியாகவே விஷயத்திற்கு வந்தாள். பெற்றவர்கள் இருவருக்கும் துணுக்குற்று நம்ப முடியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்தார்கள். திவ்யா அதை பற்றி கவலைப்படாமல், என்னோட வேலை செய்கிறவர் பேர் கிள்ளி வளவன் என்றாள். என்ன வளவன்? பரமசிவம் நிமிர்ந்து அமர்ந்தார். தினசரியை பழையபடி டீப்பாயில் வைத்தார். கிள்ளி வளவன், நல்ல அருமையான பேர். கடையேழு வள்ளல்களில் ஒருத்தன், குறுநில மன்னன். பையன் அப்பா தமிழ் ஆசிரியரா? இவர் திருப்பி கேட்டார். இல்லை, அவர் பேர் தமிழ்ச்செல்வன். அவர் அப்பா தமிழ் பற்றாளரா? தெரியாது. பையன் அம்மா தமிழ் ஆசிரியையா? இல்லை. அப்புறம் எப்படி இந்த காலத்தில் இப்படி ஒரு பேர்? இழுத்தார். சும்மா இருங்க. அம்மா அப்பா ரெண்டு பேருமே தமிழ் பற்றாளராய் இருப்பாங்க, இப்படி பேர் வச்சிருப்பாங்க. அதை விடுங்க, நீ சொல்லுமா. காயத்ரி கணவனை அடக்கி மகளை பார்த்தாள். தாயும் மகளும் கூட்டு களவாணியோ? பரமசிவத்திற்குள் திடீர் உறுத்தல், சந்தேகம். காயத்ரி, உனக்கு முன்னாடியே விஷயம் தெரியுமா? சொல்லுமா. சொல்கிறேன். கேட்டே விட்டார். ஐயோ இல்லைங்க, இப்போ உங்கள் முன்னால தான் அவ சொல்கிறத கேட்குறேன். அவள் குரலில் கொஞ்சம் பதற்றம். பரமசிவத்திற்கு சந்தேகம் தீர்ந்தது. சரி சொல்லு. மகளை பார்த்தார். அப்பா, கிள்ளி வளவன் அம்மா அப்பா தத்துப்பிள்ளை என்றாள். அப்படியா? அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யார் பையன்? யார் பையனும் இல்லை, அனாதை ஆசிரமத்திலிருந்து எடுத்து வளர்த்த குழந்தை. ஓஹோ, அம்மா அப்பாவுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா? இல்லை, பெத்துக்க முடியாது. ஏன்?
காயத்ரியும் அவள் முகத்தை ஆவலாய் பார்த்தாள். ரெண்டு பேரும் மூன்றாம் பாலினத்தவர். புரியல. இருவர் முகங்களிலுமே குழப்பம். திருநங்கைகள். திவ்யா! கணவன் மனைவி இருவரும் சேர்ந்தே அதிர்ந்தார்கள். அந்த ரெண்டு பேருமே காதலிச்சு கல்யாணம் முடிச்சவங்க. திவ்யா அடுத்த வெடியையும் வீசினாள். இவங்க ரெண்டு பேருமா? பரமசிவம் நம்ப முடியாமல் கேட்டார். ஆமா, அதனால தான் நாம ஏன் வாரிசில்லாமல் வெறுமையாய் வாழ்ந்து சாகணும், அனாதை பிள்ளை ஒண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கலாம் என்கிற எண்ணத்துல அனாதை ஆசிரமம் போய் ஒரு ஆண் குழந்தையை தத்தெடுத்து வந்து கிள்ளி வளவனை வளர்த்தாங்க. பரமசிவத்திற்கு விஷயம் விளங்க சுவாரஸ்யம் தட்டிற்று. அப்படி போடு, அப்புறம்? ஆர்வமாய் கேட்டார். அந்த அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஒரே ஜாதி மதம் கிடையாது. அப்பா கிறிஸ்டியன், அம்மா முஸ்லீம். அடடே, கதை நல்லா இருக்கு, மேலே சொல்லு. இன்னும் ஆர்வமானார். அப்பா, கதை இல்லை, இது நிஜம். திவ்யா அதட்டினாள். விளையாடாதே. இப்போது பரமசிவம் முகம் மாறி குரல் கடுமையானது. விளையாடலப்பா, கிள்ளி வளவனும் நானும் 2 வருஷமா உயிருக்குயிராய் காதலிக்கிறோம். இதுவரை பொறுமையாக இருந்த காயத்ரிக்கு இப்போது கோபம் வந்தது. ஏய்! அதட்டினாள். அருகில் அமர்ந்திருந்த பரமசிவம் மனைவி கையை மெல்ல பிடித்து அமுக்கி அடக்கினார். திவ்யா முகத்தை சிறிது நேரம் ஆழமாக பார்த்து, இப்போ உன் கல்யாணத்துக்கு நாங்க சம்மதிக்கணும், சரியா? கேட்டார். ஆமாப்பா. அப்பா இவ்வளவு சீக்கிரம் விஷயத்தை கிரகித்துக் கொள்வார் என்று திவ்யா எதிர்பார்க்கவில்லை. எந்த வகையில் நாங்க இதுக்கு சம்மதம் சொல்லணும்னு நீ எதிர்பார்க்கிற? மெல்ல கேட்டு மகளை கூர்ந்து பார்த்தார். அப்பா வழிக்கு வரவில்லை, விவகாரத்திற்கு வருகிறார் என்று திவ்யாவிற்கு புரிந்துவிட்டது. மௌனமாய் இருந்தாள். பையன் அனாதை பொறப்பு, அம்மா அப்பா ஜாதி மதம் தெரியாது கிடையாது. அடுத்து எடுத்து வளர்த்த அம்மா அப்பாக்களும் சாதாரண நல்ல மனுஷங்களே இல்லை. மூன்றாம் பாலினத்தவர், திருநங்கைகள், அவர்களும் ஒரே மதம் ஜாதி இல்லை, வேற வேற, நமக்கு சம்பந்தமில்லாதது. இதுக்கு எப்படி எந்த வகையில் நாங்கள் சம்மதம் சொல்ல முடியும்? நிறுத்தி நிதானமாக கேட்டார். காயத்ரிக்கும் பொறுக்கவில்லை. திவ்யா, நம்ம குடும்பம் ஆச்சாரமானது. அப்பா தினமும் காயத்ரி மந்திரம் சொல்லி சந்தியாவதனம் பண்ணாம பருக்கை வாயில வைக்க மாட்டார். அதே மாதிரி தான் நானும் எல்லா விரதமும் விழாவும் கொண்டாடி வெள்ளி செவ்வாய் தவறாமல் கோவிலுக்கு போய் மடியாய் இருக்கிறவ. நம்ம குடும்பம் ஆச்சாரம் பக்தியில் அடி பிசகாதது. இதனால் இந்த ஊர் மட்டும் இல்லாமல் நம்ம சாதி சனத்து மத்தியிலும் நமக்கு ரொம்ப மதிப்பு மரியாதை அதிகம். இந்த நிலையில் இப்போ இந்த திருமணத்திற்கு சம்மதித்தால் நாளைக்கு எப்படி நாம் எல்லார் முன்னாலும் தலை நிமிர்ந்து நடக்க முடியும்? காயத்ரி எல்லாவற்றையும் ரொம்ப பொறுப்பாய் பொறுமையாக சொல்லி கேட்டார்.
ஓ, மற்றவங்க மதிப்பு மரியாதைக்காக தான் நாம வாழறோமா? திவ்யா தாயை திருப்பி கேட்டாள். காயத்ரி கோபப்படவில்லை. கோபம் வரவில்லை. பெற்ற வயிறு, பொறுப்பு அதிகம். அப்படி இல்லைம்மா, நாங்கள் சரி சொல்றதுக்கு எதுவும் சரியில்லாமல் இருக்கே, எப்படி சொல்றது? முன்னை விட பொறுமையாக சொன்னாள். வாயால சொல்லுங்க. திவ்யா வெடுக்கென்று திருப்பி தாக்கினாள். திவ்யா! காயத்ரி முகம் மாறினாள். கடுமையானாள். அதட்டினாள். இவள் அதை பற்றி கவலைப்படவில்லை. உங்களுக்கு நான் காதலிக்கிறது ஓகேயா? பயம் இல்லாமல் ரொம்ப சர்வசாதாரணமாக கேட்டு இருவரையும் பார்த்தாள். கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் பார்த்தார்கள். சிறிது நேரம் கழித்து, சம்மதம் இல்லை, இருந்தாலும் ஒரே பொண்ணு ஆசைப்படுறானேன்னு சம்மதம் சொல்லலாம் என்றார் பரமசிவம். தத்து பிள்ளைனா இழப்பம் கேவலமாப்பா? திவ்யா பரமசிவத்தை நேருக்கு நேர் பார்த்து கேட்டாள். இல்லை, நாம சொன்னாதான் விஷயம் தெரியும். ஆனா இந்த விஷயத்தை பொறுத்தவரை சொல்லாமலே ஆள் அனாதை தத்து பிள்ளைன்னு தெரியுமே என்றார். ஆமாமா, அது மட்டும் இல்லாம பையன் அப்பா அம்மா வேற, கொஞ்சம் ஒதுக்கப்பட்டவர்கள். எப்படி சாதிசனம் உறவு முறைக்கெல்லாம் சொல்லி சபையை கூட்டி கல்யாணம் பண்ண முடியும்? காயத்ரி கணவனுக்கு ஆதரவாகவும் மகளுக்கு புரியும்படியும் சொன்னாள். அப்படியெல்லாம் பண்ண வேணாம், யாருக்கும் சொல்லாம சிம்பிளா பதிவு திருமணம் செய்யலாம். செய்யலாம், பின்னால தெரியுமே. 4 பேர் பொண்ணு எங்க என்னாச்சுன்னு கேட்டா எதை பதிலா சொல்லி தலை நிமிர்ந்து நடக்கிறது என்றாள். அப்பா, நீங்க எதை மான அவமானம்னு நினைக்கிறீங்க? திவ்யா தகப்பன் முகத்தை பார்த்து கேட்டாள். இந்த விஷயத்துல மொத்தமும் அவமானம்தான் என்றார் அவர். அப்போ அந்த அவமானத்தோட பொண்ணு ஓடி போயிட்டாள் என்கிற அவமானத்தையும் சேர்த்துக்கோங்க என்றாள் திவ்யா. குரல் கராராக வந்தது. இதை கேட்ட பரமசிவம் காயத்ரிக்கு சட்டென்று மனமும் உடலும் சேர்ந்து நடுங்கியது. திவ்யா ஆள் அதட்டினாலும் பரமசிவம் குரலிலும் அந்த நடுக்கம் தெரிந்தது. கணவனும் மனைவியும் மகளை தீர்க்கமாக பார்த்தார்கள். பின்ன என்ன பண்ண சொல்றீங்க? வேற வழி? இவளும் கேட்டு அவர்களை பார்த்தாள். காயத்ரி பரமசிவத்திடமிருந்து பதில் வரவில்லை. அப்பா அம்மா, வாழ போறது நாங்க, எல்லாம் தெரிஞ்சு மனம் ஒத்துதான் நாங்க காதலிக்கிறோம், கல்யாணம் செஞ்சுக்க விருப்பப்படுறோம். இதுல எந்த விஷயமும் எங்களுக்கு கசக்கல என்றாள் திவ்யா. காதலுக்கு கண் இல்லை, பரமசிவம் முணுமுணுத்தார். சரி, காதலுக்கு கண்ணில்லை, எதுவும் தெரியாமல் குருடாகவே காதலிச்சிட்டோம், காதலிக்கிறோம், கல்யாணம் பண்ண போறோம். கல்யாணத்துக்கு பிறகு நாங்க வாழறோம், சாகறோம், பிரியறோம், அது எங்களோட பிரச்சனை. வாழ்க்கை எல்லாம் சரியாய் பார்த்து சிறப்பாக முடிகிற திருமண வாழ்க்கையில மட்டும் இந்த குறை நிறை இல்லையா கேட்டாள். இருக்கு என்றாள் காயத்ரி. அப்படி என்கிற போது இந்த திருமணத்தில் உங்களுக்கு ஏன் தயக்கம்?
மான அவமானம் மட்டும் காரணம்னா எனக்கு அதில் உடன்பாடில்லை. அப்படி உள்ள நீ எங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. காயத்ரி, பெத்து வளர்த்ததுக்காக உங்ககிட்ட சொல்றேன், சம்மதம் கேட்கிறேன். அநியாயத்துக்கு ஆடாத திவ்யா. பெத்த வயிறு எரிஞ்சா பிள்ளைங்க நல்லா இருக்க முடியாது. முட்டாள்தனமாய் சாபம் விடாதே. யார் சாபமும் யாருக்கும் பலிக்காது. வாழ்க்கை கஷ்ட நஷ்டம் என்பது சம்பந்தப்பட்டவங்க புத்தி தலைவிதி. பெத்தவங்க வயித்தெரிஞ்சால் பிள்ளைகள் நல்லா இருக்க முடியாது என்கிறதெல்லாம் பொய். திவ்யா தாயை திருப்பி தாக்கினாள். திவ்யா, முடிவா நீ என்ன சொல்ற? பரமசிவம் பேச்சை வளர்த்த விரும்பாமல் முடிக்க நினைத்தார். உங்க சம்மதத்தோட எங்களுக்கு திருமணம் நடக்கணும்பா என்றாள். மாப்பிள்ளை வீட்டில் சம்மதமா? இவர் கேட்டார். சம்மதம். எல்லாம் முடிஞ்சு கடைசியாக தான் இங்கே வந்திருக்கியா? தாய் சீறினாள். அங்கே சிக்கல் கிடையாது, முடிஞ்சது விடு என்று மனைவியை அடக்கிய பரமசிவம் கொஞ்ச நேரம் எதுவும் பேசாமல் யோசனையில் இறங்கினார். சிறிது நேர யோசனைக்கு பின் ஒரு முடிவுக்கு வந்தவராய், உங்க கல்யாணத்தை எப்படி முடிக்க? மகளை ஏறிட்டார். இவளும் அவரை பார்த்தாள். சாதிசனம் ஊர் சொல்லி அமர்க்களமாய் ஏக தடபுடலாய் செய்யணுமா, இல்லை யாருக்கும் தெரியாமல் பதிவு திருமணம் செய்யணுமா கேட்டார். அது உங்க விருப்பம், கவலையை விடு. பத்திரிக்கை அடிச்சு சாதிசனம் ஊரை கூட்டி நாலு பெரிய மனுஷங்களை வரவழைச்சு கொஞ்சம் தடபுடலாவே எல்லாரும் மூக்கு மேலே விரல் வைக்கிற போல கோலாகலமாய் முடிக்கலாம். அப்பா! திவ்யா அவரை அதிர்ச்சியாய் பார்த்தாள். திவ்யா, ஊர் சாதிசனம் மான அவமானமெல்லாம் யோசிச்சு பயந்து காதும் காதும் வச்சா போல ஒரு காரியத்தை முடிச்சா கேவலம், அவமானம். அதே காரியத்தை எதுக்கும் பயப்படாம அமர்க்களம் ஆர்ப்பாட்டமாய் செய்தால் மான அவமானமெல்லாம் காணாமல் போய் எல்லாரும் மூக்கின் மேல் விரலை வச்சு பெருமையா பேசுவாங்க. இது நடைமுறை, பெரிய இடத்து பாணி. நான் அப்படியே முடிக்கிறேன் சொன்னார். அப்பா! திவ்யாவால் நம்ப முடியவில்லை. காயத்ரிக்கும் வியப்பு. அம்மா, வாழ போகிறது நீங்கள், வாழ்ந்து முடித்தவங்க நாங்கள். வாழ போகிறவங்கள வாழ விடுறது தான் நியாயம். மதிப்பு மரியாதை அவமானமெல்லாம் அவங்க அவங்க மனசை பொறுத்த விஷயம். நாங்கள் தெளிஞ்சாச்சு, உங்கள் திருமணத்துக்கு நாங்கள் சம்மதம் என்ற பரமசிவம் அருகிலிருந்த மனைவி கையையும் சேர்த்து தூக்கினார். அப்பா, அம்மா! திவ்யா சட்டென்று எழுந்து அவர்களை தாவி அணைத்து நெகிழ்ந்தாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியா திவ்யா சம்மதம் வாங்கிட்டால. எவ்வளோ ஆர்கியூமெண்ட்ஸ் இல்லை, எவ்வளோ கொஸ்டின்ஸு. கண்டிப்பாக வாழ்க்கை எல்லா பெற்றவங்களுக்கும் இந்த பயம் இருக்குல்ல, இவ எப்படி சூஸ் பண்ணியிருக்கா, என்ன பண்ணுவா அப்படிங்கிற பயம் எல்லா பெற்றவங்களுக்கும் இருக்கும். நிறைய ஆர்கியூமெண்ட்ஸ்க்கு அப்புறம் ஒரு வழியாக கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்க. அந்த ரெண்டு திருநங்கைங்களுக்கும் திவ்யா மருமகளாக ஆக போகிறா. இந்த கதையோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.